Aakash educational services limited அதன் புதிய கிளையை மதுரையில் திறந்தது. மதுரை, டிசம்பர் 27, 2025. ஆகாஷ் நிறுவனம் மதுரையில் தனது புதிய கல்விசார் இன்விக்டஸ் வளாக வசதியை திறப்பதாக அறிவித்துள்ளது. இது தமிழ்நாட்டின் முக்கிய கல்வி மையங்களில் ஒன்றான மதுரையில் இருப்பை வலுப்படுத்துகிறது. இது சாய்ராம் வித்யாலயா பள்ளிக்கு அடுத்ததாகவும் மத்திய தபால் நிலையத்திலிருந்து வெறும் 500 மீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு ஒரு கட்டமைக்கப்பட்ட, தனி கவனம், எதிர்காலத்திற்கு தயாராக இருக்கும் கற்றல் சூழலை ஆதரிக்கும் வகையில் இந்த தனி கட்டிடம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த திறப்பு விழா மதுரையில் உள்ள ஆகாஷ் நிறுவனத்தின் வரலாற்று சிறப்புமிக்க கல்வி மைல்கல்லுடன் ஒத்துப்போகிறது. 2025ஆம் ஆண்டு நீட் தேர்வில் மதுரை பிராந்தியத்தைச் சேர்ந்த ஆகாஷ் மாணவர்கள் கவுன்சிலிங்கின் போது மொத்தம் 164 இடங்களில் 112 அரசு MBBS இடங்களை பெற்றுள்ளனர். இது சமீபத்திய ஆண்டுகளில் பிராந்திய அளவில் சிறந்த செயல்திறன்களில் ஒன்றாகும் சொக்கிகுளம் மையத்தின் வலிமையை மேலும் அடிக்கோடிட்டுக் காட்டும் வகையில் 74 மாணவர்கள் நீட் தேர்வில் முதலிடத்தை பிடித்தனர். அதே நேரத்தில் 93 மாணவர்கள் 2025 நீட் தேர்வில் 95% மேல் மதிப்பெண்களை பெற்றனர். மருத்துவ நுழைவுத் தேர்வுகளுக்கு அப்பால் ஆகாஷின் சொக்கிகுளம் மைய மாணவர்கள் இந்திய தேசிய கணித ஒலிம்பியாட் இன்மோ 2025 இல் குறிப்பிடத்தக்க முடிவுகளை வெளிப்படுத்தினர். ஆர். கௌஷிக் 10ஆம் வகுப்பு, லக்ஷிதா ஐ 10ஆம் வகுப்பு மற்றும் ஹேமந்த் எஸ் 11ஆம் வகுப்பு ஆகியோர் மேம்பட்ட நிலைக்கு தகுதி பெற்றுள்ளனர். விரிவாக்கம் குறித்து கருத்து தெரிவித்த தலைமை கல்வி மற்றும் வணிகத் தலைவர் திரு. தீரஜ்குமார் மிஸ்ரா, மதுரை எப்போதும் எங்களுக்கு கல்வி ரீதியாக வலுவான சந்தையாக இருந்து வருகிறது. இங்கு மாணவர்கள் ஒழுக்கத்தையும் ஆர்வத்தையும் வெளிப்படுத்துகிறார்கள். இந்த புதிய வசதி நகரத்திற்கான எங்கள் நீண்டகால உறுதிப்பாட்டின் தொடர்ச்சியாகும். எங்கள் உள்கட்டமைப்பை வலுப்படுத்தும் அதே நேரத்தில் தேர்ச்சிகளில் கூர்மையான கவனம் செலுத்துகிறது. நவீன, முழுமையான டிஜிட்டல் வகுப்பறைகளுடன் எங்கள் மையங்களை உண்மையிலேயே வரையறுப்பது.
சென்டர் ஹெட்டாக மதுரை சொக்கிகுளம் பிரான்ச்லேருந்து பேசுகிறோம். இந்த விழா எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரீஜனல் மேத்தமேட்டிக்கல் ஒலிம்பியாடுன்ற ஒரு எக்ஸாம் வருஷ வருஷம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் கிளியர் பண்ணியிருக்காங்க நம்ம மதுரை சொக்கிகுளம் students. Regional mathematical, pre regional mathematical olympiad clear பண்ணி இப்போ இந்தியன் மேத்தமேட்டிக்கல் ஒலிம்பியாட் அப்பியர் ஆகிறதுக்கு நம்ம மாணவர்கள் மூணு பேரும் செலக்ட் ஆகியிருக்காங்க.
கௌஷிக், லக்ஷயா அண்ட் ஹேமந்த். இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா எயித்துலேருந்து 12th standard வரைக்கும் இருக்கிற மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் யாருனாலும் எழுதலாம். சிபிஎஸ்சி, மெட்ரிகுலேஷன், ஐஜிசிஎஸ்சி, ஐசிஎஸ்சி எந்த போர்டில் இருந்தாலும் இந்த எக்ஸாம் எழுதலாம். எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி, 12th standard படிக்கிற ஸ்டூடெண்ட் ஒரே கொஸ்டின் பேப்பர் தான் இருக்கும். ஸோ அந்த கொஸ்டின் பேப்பரில் இருக்கும்போது எங்களோட மாணவர் ரெண்டு பேர் 10th, ஒரு மாணவர் 11th standard. So அவங்க வந்து அடுத்த லெவலுக்கு கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆகாஷ் வந்து நீட், ஜேஇ மட்டும் அல்லாமல் இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் ஸ்டூடெண்ட்ஸை தயார்படுத்தி மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறது. கடந்த 10 வருஷமாக வந்து மதுரை சொக்கிக்குளம் அங்கே பிடி ராஜன் ரோட்லேருந்து இப்போ we have recently open this branch. அங்கேருந்து இங்கே ஷிஃப்ட் ஆகி வந்திருக்கும். ஸோ அனைத்து இதுவும் பாடங்களும் கிளாஸ்களும் இந்த பில்டிங்கில் தான் நடக்கும். 4 HAK சாலைக்கு இப்போ ஷிஃப்ட் ஆகி வந்திருக்கும். 10 வருஷமாக அங்கே நடக்குது. இது போக இன்னொரு பிரான்ச் மதுரை காளவாசல்லையும் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. ஸோ நீட், ஜேஇ போக இந்த ஒலிம்பியாட்ஸுக்கும் மாணவர்களை தயார்படுத்தி கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம பேரண்ட்ஸ் மத்தியில் என்ன இருக்குன்னா 10th முடிச்ச பிறகு தான் 11th 12த்துக்கு தான் போடுறாங்க. பட் இந்த மாணவர்கள் எயித்துலேருந்து நம்மள்ட்ட படிக்கிறதுனால மேக்ஸ் ஒலிம்பியாட் ஆகட்டும், சயின்ஸ் ஒலிம்பியாட் ஆகட்டும், இதுக்கும் பயிற்சி கொடுத்து மாணவர்களை தேர்ச்சி பெற வச்சுக்கிட்டு இருக்கோம். இதை வந்து கடந்த 37 வருஷமாக ஆகாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய முழு ஒத்துழைப்புக்கும் ட்ரஸ்ட்டுக்கும் மிக்க மிக்க நன்றி. ஸோ இந்த இதில் வந்து மெயினாக வந்து நம்ம பில்டிங் மாறி இருக்கோன்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். சொல்லிட்டேன், இருந்தாலும் நீங்கள் மென்ஷன் பண்ணிருக்கோம். ஏன்னா நம்ம ப்ரெஸ் நோட்டில் வரல, அது போயிட்டு இருக்கா.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.